இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கி சமைக்க போகிறது புளிச்சக்கீரையும் கத்திரிக்காயும் போட்டு கடையில் போகிறோம்பா, கடைய போகிறேன்.
ம்.
அதுக்கு தான் இன்றைக்கி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். புளிச்சக்கீரையை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். புளிச்சக்கீரையும் கத்திரிக்காய் கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். கால் கிலோவில் பாதி கத்திரிக்காயும் புளிச்சக்கீரையும் வேக வச்சு எடுத்தாச்சு.
ரெண்டு வெந்துருச்சா?
ரெண்டு வெந்துருச்சு.
ம்.
அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம் ஒரு நாலஞ்சு வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கலாம். பூண்டு தட்டி வச்சுக்கிறேன், அம்மியில் தட்டிட்டு வந்துக்கிறேன். வெங்காயம் தட்டி எடுத்து வந்துருக்கிறேன்.
ம்.
அதுக்கு புளி எடுத்து வச்சுருக்குது.
ம்.
ஜீரக பொடியும் வெந்தய பொடியும் எடுத்து வச்சுருக்குது.
ம்.
அப்புறம் பெருங்காயத்தூள் பொடி, உப்பு, எண்ணெய். இதுதான்ப்பா புளி தான். இவ்வளோ பெருசு புளி போட்டுக்கலாம், ஏன்னா அதே புளிக்கும்.
ம்.
கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம்.
இது வேக வைக்கும்போது எதுவும் போடலையா?
வேக வைக்கும்போதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் ஊற்றி வேக வைக்கணும்.
ம்.
இல்லைன்னா அது பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதுதான் மெயின் பார்த்துக்கணும். சின்ன பாத்திரத்தில் போட்டோன்னு வச்சுக்கோ pulichakeerai, அது அந்த தண்ணி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு ஆள் அது கிட்டேயே இருக்கணும். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டோம்னா அது பாட்டுக்கு உள்ளாரையே வந்துக்கிட்டு இருக்கும். இவ்வளோதான் இப்போ தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் இந்த வடை சட்டியிலலாம் வணக்கி கொட்டி தான் கிடையணும், அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் ஊற்றணும், இருக்கலாம் நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுப்பா. அதில் நம்ம வீட்டில் செஞ்ச வடகமும் கடுகு உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். வரமிளகாய் நல்லா வரமிளகாய் பாரு, நல்லா கலர் ஆகிடுச்சா? அதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. தக்காளி பழம் நல்லா பொடி பொடியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கணும். நல்லா தக்காளி வெங்காயம் வெங்காயம்லாம் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்ல, அம்மியில் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பூண்டையும் வெங்காயத்தையும்.
ம்.
இப்போ தக்காளி மட்டும் தான் நல்லா வேகணும். அது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
கீரையை வேக வச்சு எடுத்துட்டா இது ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஆ ஈஸியாக நல்லா ஆட்டுறதுக்கு நம்ம உரல் இருந்தால் உரலை போட்டு ஆட்டலாம், இல்லைன்னா மிக்சியில் கூட போட்டுக்கலாம்.
ம்.
மத்தில் போட்டு நல்லா கிடஞ்சி எடுத்துக்கலாம். கீரை இளங்கீரையாக இருந்துச்சுன்னா நல்லா மத்தில் போட்டாவே கிடஞ்சிரும். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா தக்காளி நல்லா வணங்கிடுச்சுப்பா. புளி நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
அது ஆ அப்படியே போட்டுக்கலாம்.
புளியை அப்படியே போட்டுக்கலாமா?
நல்லா தண்ணியில் நல்லா மண்ணெல்லாம் இல்லாமல் அலாசி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் வெந்தய பொடி மூணும் இதில் இருக்குது, அதில் போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா வாசமாக இருக்கும் அப்போ தான். அந்த வெந்தய பொடி, சீரக பொடி இதெல்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா க சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். கம கமன்னு pulichakeerai வாசம் அடிக்குதா pulichakeerai? அந்த இது பொடி போட்டதுனால வடக வாசம் அதெல்லாம் கொஞ்சமாக.
அடிக்குது அடிக்குது. வடக வாசனை வருது.
வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாமே போட்டது எல்லாமே வணங்கிடுச்சு.
ம்.
நம்ம இதுலேயே கீரையும் கத்திரிக்காயும் போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம்.
கத்திரிக்காய் ஏற்கனவே வேக வச்சதுனால ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை.
ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. இது நம்ம வேறு மண் சட்டியில் போட்டு கூட கிடையலாம், இல்லைன்னா நம்ம நார்மல் சட்டியில் போட்டு கிடஞ்சிக்கலாம்.
ம்.
இப்போ நீ அது இதுக்கோசரம் தான் நான் இதில் போட்டுக்கிறேன், இல்லைன்னா அதிலே போட்டு நான் தாளிச்சிருவேன். முன்ன அந்த இது வெங்காயம் வேகிறதுக்கோசரம் தான் கொஞ்சமாக உப்பு போட்டோம்.
ம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் ஆட்டிட்டு அப்புறமேல் பார்த்துக்கலாம். உப்பு பத்தெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போயே போட்டோம்னா அப்புறம் உப்பு எச்சா போயிட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. கம்மியாக இருந்தால் கூட அப்புறம் போட்டுக்கலாம்.
ஆல்ரெடி வந்ததுனால இது ரொம்ப நேரம் வேக வேண்டியது இல்லையா?
முன்னே நான் கத்திரிக்காய் என்ன கத்திரிக்காய் பாரு நல்லா நைஸாக வெந்துச்சு பாரு.
ம்.
பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, கீரையும் நல்லா வெந்துருச்சு.
ம்.
இது போட்டு கிடையலாம். இல்லைன்னா நம்ம மிக்சியில் போட்டு கூட ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இல்லைன்னா உரல் இருந்துச்சுன்னா உரலில் போட்டு ஒரு ஆட்டு ஆட்டி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். நல்லாயிருக்கும். களிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த மாரிலாம் செஞ்சு களி செஞ்சால் ஆரி களி, கோதுமை களி இதுக்கெல்லாம் சூப்பராக செமையாக இருக்கும்.
ம்.
எல்லாம் நல்லா போட்டு எல்லாம் வணக்கியாச்சுங்க. இப்போ நம்ம வேறு ப சட்டியில் போட்டு நம்ம கிடையிறது தான் இது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுன பாடு உப்பு நல்லா போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாமா?
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறேன்.
ம்.
அவ்வளோதான்ப்பா, pulichakeerai ரெடி ஆயிடுச்சு. கிடஞ்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
ஒரு பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆ கத்திரிக்காயும் புளிச்சக்கீரையும் போட்டு நல்லா வணக்கி ஆட்டிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி உரல்ல தான் போட்டு ஆட்டிட்டு வந்தேன்.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கும். களிக்கு நல்லா பாரு கெட்டி கொஞ்சம் நல்லா நைஸாக ஆட்டினோம்னா களி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம போட்டு மத்தில் போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் மையாது, இவ்வளோ நைஸாக வராது. அதனால் போய் நான் உரலில் போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் நெய் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிச்சம் இருக்கிறத எடுத்து ஒரு பாட்டிலில் கூட எடுத்து நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா கைப்படாமல் இருக்கணும். அப்போ நல்லாயிருக்கும். நான் ஊறுகாய் மாரி அப்பப்போ சாப்பாடு சூடாக இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு சாப்பிட்லாங்க. நல்லது, உடம்புக்கும் நல்லது. இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லு, எங்களுக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள்.